அம்மாடி பிங்கி.
எங்க என்ன?
இல்லைம்மா, 2 நாளாக மீன் குழம்பு சாப்பிடணும் போல இருந்துச்சு. இன்னைக்கு அதான் வாங்கிட்டு வந்துட்டேன். மதியம் இதை செஞ்சிடறேன்.
எங்க நான் தான் வேலையில இருக்கேன்னு தெரியுதுல்ல, போய் ஃப்ரிட்ஜில் வைங்க. அது என்ன கெட்டா போகுது, நாளைக்கு செய்யலாம்.
டேய், அன்னைக்கே நான் உன்னை படிச்சு படிச்சு சொன்னா என் லவ் மேரேஜ் வேணாண்டா, கட்டாது அப்படின்னு சொன்னா இல்லையா? நான் பார்த்தா பொண்ணா இருந்தா இந்நேரம் உனக்கு சமைச்சு கொண்டு வந்து கொடுத்துருப்பா, எனக்கு டீ வச்சு கொடுத்துருப்பா. பாரு, நானே போட்டு குடிக்கிறதா இருக்குது. குடு, நானே சமைச்சு வைக்கிறேன், வந்து சாப்பிடுவேன். Few moments later.
அம்மா பிங்கி, வயிறு பசிக்குதுமா, சாப்பாடு போடுமா.
ஏங்க நான் சேட் பண்ணிட்டு இருக்கேன். அங்க அத்தை டைனிங் டேபிள் மேல எடுத்து வச்சிருக்காங்க பாருங்க, எடுத்து வச்சு சாப்பிடுங்க.
டேய், நான் அன்னைக்கே உன்னை படிச்சு படிச்சு சொன்னா இல்லையாடா லவ் மேரேஜ் வேணான்னு? இந்நேரம் நான் பார்த்த பொண்ணா இருந்தா உனக்கு சாப்பாடு போட்டு பரிமாறி பக்கத்துலேயே உட்காந்து உன் எச்சி சாப்பாடை அவ சாப்பிட்டுருப்பா. என் பேச்சை கேட்டியா நீ? Few minutes later.
என்ன தண்ணி ஊத்துற சத்தம் கேட்குது? மா பிங்கி, அந்த மோட்டர் சுவிட்ச் ஆஃப் பண்ணுமா, தண்ணி ரொம்ப ஊத்துது.
ஏங்க நான் சீரியல் பார்த்துட்டு இருக்கேன், முக்கியமான சீன் ஓடிட்டு இருக்குது, நீங்க போய் ஆஃப் பண்ணுங்க.
டேய், நான் அப்பவே உனக்கு படிச்சு படிச்சு சொன்னா இல்லையாடா லவ் மேரேஜ் வேணாம் வேணாம், என் பேச்சை கேட்டியா? இந்நேரம் நான் பார்த்துட்டு வந்த பொண்ணா இருந்தா எல்லா வேலையும் விட்டுட்டு போய் மோட்டர் ஆஃப் பண்ணிருப்பாளா?
மா நீ வேற சும்மா இருமா, ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க. மோட்டர் போட்டது நீ தானே?
நான் எப்படா போட்டேன்?
ஆ, ஃபேன் சுவிட்ச் போறது பதிலாக பக்கத்தில் மோட்டர் சுவிட்ச் போட்டது நீ தான்.